சார் வணக்கம்.
வணக்கம் ஜெய்.
சமீபத்தில் சீமான் கொடுத்த ஒரு ப்ரெஸ் மீட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. செத்து சாம்பல் ஆனாலும் கூட்டணிலாம் இல்லை தனிச்சு தான் போட்டிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் மூலமா என்ன ஒரு அவர் அந்த மாதிரி பேசுறவங்களுக்கு சொல்றாரு?
அவரை சுற்றி நிறையா இல்லை எலெக்ஷன் வரும்போது இவர் இந்த கட்சியோட வந்துடுவார், அந்த கட்சியோட வந்துடுவார், இந்த தடவை வந்து அவர் கூட்டணி போகிறதுக்கு இருக்காங்க, அவர் மேலே வந்து நிறைய இந்த பாரதிய ஜனதா சாயங்கள் எல்லாம் அடிக்கப்பட்டு அவர் ரஜினிகாந்தை போய் பார்த்துட்டு வந்ததுலேருந்தே அவர் வந்து சங்கிங்கிற வார்த்தைக்கு சகதோழன் பொருள் அப்படியெல்லாம் பண்ணிட்டு எப்படி இருந்தாலும் வந்து இந்த கூட்டணிக்குள்ளார கூட்டு வந்துருவாங்க வந்துருவாங்கங்கிற மாதிரி நிறையா அந்த விமர்சனம் இருக்கிறனால அவர் அதை கட்டாயமாக ஒரு இது இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாகணுங்கிறதுக்காக செத்து சாம்பலான என்னுடைய கூட்டணி வந்து அரசியலில் எதுவும் இல்லை, நானே தான் தனிச்சு பயணம், அது இது வரைக்கும் அப்படி தான் இருந்துட்டு இருக்கார். ஸோ இவங்க வந்து அதில் வந்து ஒரு குற்றச்சாட்டுகளை ஒரு குளறுபடியாக இல்லை வந்து ஒரு கன்ஃபியூஷனை கிரியேட் பண்ணணும்னு பண்ணும்போது அதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய கட்டாயத்தில் ரொம்ப தெளிவாக அதை சொல்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
அதே நேரத்தில் இப்போ விஜய் naam tamilar இந்த கம்பேரிசன் இருக்கு இல்லையா? லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காக ஒரு கம்பேரிசன் நான் பார்க்குறேன். naam tamilar katchi விஜயை விட அதிகமான வாக்குகள் வாங்குவாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணி அது இந்த ரெண்டு கட்சிகளுக்குள்ள ஒரு மோதல் போக்கை உருவாக்கியிருக்கு. திமுக தான் இங்கே ஆளுங்கட்சியா இருக்கு, அவங்க வேணுமா வேணாமான்றது தான் தேர்தலோட மைய புள்ளியா இருக்கு. ஆனா டிஸ்கஷன் இப்படி மாறுது இல்லையா, இதை எப்படி பாக்குறீங்க?
நேரட்டிவ் செட் பண்ணியிருக்காங்கன்னு தான் நான் பார்க்குறேன். அதாவது வந்து இன்னைக்கு நிறைய இதை கருத்து கணிப்பையும் ஏற்படுத்தி இவங்க ரெண்டு பேர்த்தில் யார் வந்து ஒரு மூணாவது இடம் வரப்போகிறாங்க, சீமானுடைய வாக்கு வங்கி பூரா விஜய்க்கு டிரான்ஸ்ஃபர் ஆக போகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளார ஒரு போட்டியை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நேரேட்டிவை செட் பண்ணுறாங்க. நம்ம என்ன பார்க்குறோம்னா இந்த நேரேட்டிவை யார் செட் பண்ணுறாங்க, அப்போ அந்த நேரேட்டிவை செட் பண்ணுறதுனால இந்த நேரேட்டிவ்னால பயன்பட போடக்கூடிய ஆள் யாருன்னு பார்க்கணும். இப்போ இன்னைக்கு naam tamilar seeman இருக்காருனாவே அவர் ஆரம்ப காலத்திலிருந்தே அவங்க வந்து தனிச்சே தான் பயணிச்சுட்டு வராங்க. அவங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு பெருவாரியான இளைஞர்கள் கூட்டம் வந்து இருக்குது. இன்னைக்கு விஜய் ஒரு புதுசாக வரும்போது விஜயனுடைய பெருவாரியான கூட்டமாகவும் ஒரு இளைஞர்கள் பட்டாளத்தை நம்மளால பார்க்க முடியுது. அப்போ அவங்க என்ன வந்து ஒரு டிஸ்கஷனை கொண்டு வராங்கன்னா, naam tamilar பின்னாடி இருக்கக்கூடிய இளைஞர் பூரா வந்து விஜய்க்கு பின்னாடி போயிடுவாங்க, அதனால வந்து நாம் தமிழனுடைய வாக்கு வங்கி குறையும் அப்படிங்கிற ஒரு நேரட்டிவை வந்து செட் பண்றாங்க. நம்ம வந்து பார்க்கக்கூடிய வகையில வந்து இன்னைக்கு நாம் தமிழருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து ஜஸ்ட் லைக் that மாறக்கூடிய இளைஞர்களா எனக்கு தெரியல. ஏன்னா இது வந்து ஒரே நாள்ல கூடின கூட்டமும் இல்லை. ரஜினி தான் ஒரு படத்துல சொல்லுவார், இது நானா சேர்த்த கூட்டம் இல்லடா தானா சேர்ந்த கூட்டம்னு பாட்ஷால ஒரு டைலாக் சொல்லுவார். அந்த மாதிரி சீமான் வந்து ஆரம்ப காலத்துல வரும்போது அவருக்கு உண்டான பெரிய ஈர்ப்பெல்லாம் கிடையாது, அவர் ஒன்றும் பெரிய பாப்புலர் ஃபிகர் கிடையாது. அப்போ வந்து தொடர்ந்து பேசி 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 ஒரு சதவீதத்திலிருந்து இன்னைக்கு வந்து நாலு தேர்தலில் சந்திச்சு ஒரு எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் வாங்கி இன்னைக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்கும்போது இந்த வாக்கு வங்கி பூரா இது இளைஞர்கள் வந்து பெருவாரியா சீமான் பின்னாடி இருக்காங்களா? ஆமா இருக்காங்க.
அப்ப இந்த சீமான் பின்னாடி இருக்கக்கூடிய இளைஞர்கள் பூரா விஜய் வரும்போது விஜய் பக்கம் போயிடுவாங்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. விஜயனுடைய ரசிகர்கள் நாம் தமிழர் கட்சியில இருக்க மாட்டாங்களா? இருப்பாங்க. அந்த மாதிரி ரசிகர்கள் பூரா விஜய்க்கு மாற மாட்டாங்களா? மாறலாம். நான் வந்து நூத்துக்கு நூறு அப்படியே விஜய் ntk இருக்கக்கூடிய ஓட்டு பூரா டிவி கேக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருங்கிறதுலையும் உடன்பாடு இல்லை. அப்படியே இன்னைக்கு போட்ட எங்க பூரா நூறுக்கு நூறு அப்படியே இன்டாக்ட் ஆகுவாங்க இருப்பாங்கிறதுல உடன்பாடு இல்லை. அதுலேயும் விஜயினுடைய ஒரு ரொம்ப விஜய ஆதரவுபூர்வமா நேசிக்கக்கூடிய ரசிகர்கள் இருப்பாங்க. கொள்கை சார்ந்து இல்லாத யாராவது ஒருத்தர் வந்தாங்கனாலும் ஓகே, விஜய் என்ன சொன்னாலும் அவருக்காக ஓட்டு போடுறங்கிற ஒரு ரசிகர்கள் கூட்டம் இருக்கும். ஆனால் அது எவ்வளவு சதவீதங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி.
சீமானோட ஃபாலோவர்ஸாக இருக்காங்கல்ல சார், அவங்க யாரு, எந்த மாதிரியான ஒரு தன்மை உள்ள ஃபாலோவர்ஸ் ஒரு பின்னாடி இருக்காங்க? நம்ம இன்னைக்கு பார்க்குறோம், திமுகல இருந்து அதிமுகவுக்கோ இல்லை அதிமுகல இருந்து திமுகவுக்கோ ஈவன் பிஜேபியிலிருந்து இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு போறவங்கன்னு ரொம்ப சாதாரணமா இந்த விஷயங்கள் நடக்குது. அவங்களே போகும்போது அதிகாரத்தை சுவைத்தவர்களே ஒரு காலகட்டம் வரும்போது மாறும்போது அதிகாரம் இல்லாமல் வெற்றி இல்லாமல் நாம் தமிழர் பின்னாடியே ஒரு கூட்டம் நிச்சயமா இருக்கும், டிவிக்கே வந்த பிறகும் இருக்கும்னு சொல்றீங்க இல்லையா, அது எந்த மாதிரியான ஒரு தியரின்னு கேட்குறேன்.
ஆ இது நல்ல கேள்வி. இப்போ நான் நாம் தமிழனுடைய வாக்கு வங்கியை நம்ம எப்பயுமே செக்மெண்ட் பண்ணுவோம். எந்த மாதிரி வாக்காளர்கள் இருக்காங்கங்கும் போது ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுடைய தமிழ் தேசியம் கொள்கை சார்ந்த, அவங்க தமிழ் தேசியம்ங்கிற ஒரு கொள்கை அடிப்படையில் உருவாகக்கூடிய ஒரு தொண்டர் கூட்டம் வாக்காளர்கள். அடுத்தது வந்து விடுதலை புலிகள் பிரபாகரன் அவர்களை வந்து எல்லாருமே வந்து பயந்துக்கிட்டு பேசாமல் இருந்தபோது இவர் தான் வந்து தூக்கி பிடிக்கிறாரு, அவர் தான் எங்களுடைய தலைவர்னு அறிவிக்கிறார். அப்போ வந்து இன்னைக்கும் தமிழகத்தில் வந்து பிரபாகரன் அவர்களுக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கூட்டம் அது ஒரு பக்கெட். மூணாவது பக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவங்களும் பிடிக்கல, ஆண்டுகிட்டு இருக்கிறவங்களும் பிடிக்கல, இருக்கக்கூடிய அரசியல் சக்திகள் எதுவுமே சரியில்லை, அதனால எங்களுக்கு வந்து ஒரு மாற்று வேணும், சாதாரண ஒன் அனதர் பொலிட்டிக்கல் பார்ட்டியா இருந்துடக்கூடாது, நம்ம தேவைப்படக்கூடிய நமக்கு தேவையான அரசியல்ல கொண்டு வரக்கூடிய ஒரு ஆள் வேணுங்கிறது எப்பயுமே வந்து இந்த திராவிட கட்சிகளுக்கு எதிரான ஒரு சில ஓட்டுகள் வந்து அதிகமாகவே எப்பயுமே இருந்துட்டு இருக்கு. அது வந்து நம்ம விஜயகாந்த் அவர்கள் வரும்போதும் அது புதுசாக அந்த ஓட்டு போய் ப பதினோரு சதவீதம் வரைக்கும் போனார். கமலஹாசன் வரும்போது கூட அவருக்கு ஒரு மூன்று மூணு புள்ளி ஆறு சதவீதம் வரைக்கும் கிடைச்சிது. அப்போ இந்த மாதிரி வந்து இப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா எதிர்ப்பு தான் பிரதான அரசியலாக இருந்தாலும் இன்னைக்கும் பாரதிய ஜனதா பதினொன்று புள்ளி மூணு மூணு சதவீதம் தனிப்பெரும்பான்மை அவங்க வாங்கியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆண்ட ஆளுகிற கட்சிகளுக்கு எதிரான ஒரு வாக்கு வங்கின்னு ஒன்று இருக்கு. ஸோ அந்த வாக்கு வங்கி இந்த அடுத்தது சீமானுடைய ஒரு பேச்சாற்றல். அவரை வந்து இன்னைக்கு தமிழக அரசியலில் இருக்கக்கூடியதுல சில அரசியல் தலைவர்களை பேசும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பார்த்தோம்னாவே ஒரு என்னடா இவ்வளோ அபத்தமா இருக்குதேன்னு சொல்லிட்டு நமக்கு சேனலை மாற்றலாம், இல்லை வேற ஏதாவது மாற்றலாம்னு தோணும். ஆனால் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒருத்தரை பார்த்துட்டோம்னாக்கா அட முழுசா என்னதான் சொல்றாருன்னு கேட்கலாமேங்கிறது சீமானுடைய பேச்சா இருக்கும். சீமானை பிடிக்கலைங்கிறீங்க கூட ஒரு அஞ்சு நிமிஷம் அவருடைய பேச்சை கேட்டாங்கன்னா முழுசா கேட்கலாம், என்னதான் சொல்றாருன்னு பார்க்கலாங்கிற அளவுக்கு உட்காந்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு பேச்சாற்றல் மிகுந்த தன்னுடைய கருத்தை வந்து வலிமையா வந்து அடுத்த மக்கள்கிட்ட கடத்துறதுல வந்து எளிமையாகவும் அதே சமயம் வலிமையாகவும் அந்த கருத்துக்களை கொண்டு போய் வைக்கிறதுல சீமான் வந்து எல்லா இன்னைக்கு தமிழக அரசியல்ல இருக்கக்கூடிய தலைவர்களை விட அவர் வந்து is having more edge over others. So அப்போ இந்த மாதிரி தான் அந்த சீமானுடைய வாக்காளர்களுடைய செக்மெண்டேஷன். அப்போ இதுல எந்த மாதிரி வாக்காளர்கள் வந்து இன்னைக்கு மற்ற கட்சிகளுக்கு பயணிக்க வாய்ப்பு இருக்கு? இன்னைக்கு யாராவது தமிழ் தேசியம்ங்கிறவங்க வேற பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? பிரபாகரன் விடுதலை புலிகள் சார்ந்த அவங்க மேல அபிமானம் கொண்டிருக்கக்கூடிய வாக்கு வங்கிகள் அதிகமா போக முடியுமா? இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சிகள் வேண்டான்னு சொல்லிட்டு சீர்தூக்கி பார்த்து இவர் பின்னாடி வந்த ஆட்கள் அவங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? அதுல சில குறிப்பிட்ட சதவீதம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவர் ஒரு ஆல்டர்னேட்டிவா பார்த்தவங்க இன்னைக்கு விஜயமும் ஒரு ஆல்டர்னேட்டிவா பார்ப்பாங்க. ஆனா அது எத்தனை சதவீதம் இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. அடுத்தது அந்த சீமானுடைய பேச்சாற்றல் சொல்லாற்றல் எல்லாம் நம்ம பார்க்கும்போது இன்னைக்கு வரைக்கும் அதுக்காக யாராவது ஈர்க்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்களை அதை சீமானுடைய பேச்சாற்றல் சொல்லாற்றலை மீறி கவர்ற அளவுக்கு இன்னைக்கு ஒரு அரசியல் தலைவர் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல அந்த அடிப்படையில வரல. அப்படி பார்க்கும்போது சீமானுடைய வாக்கு விஜய்க்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுமானா ஒரு சில வாக்குகள் டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கே ஒழிய இவங்க சொல்ற மாதிரி இவங்க கட்டமைக்கிற மாதிரி இன்னைக்கு சீமானுடைய பெருவாரியான வாக்கு வங்கி விஜய்க்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிரும். விஜயனுடைய வாக்கு வங்கி வேற, அதை நான் சொல்றேன். அதனால வந்து சீமானுடைய வாக்கு வங்கி பூரா அங்க போயிருங்கும் போது ஒரு நேரட்டிவை செட் பண்ணும்போது இன்னைக்கு சீமான் யாரா துரிதமா எதிர்க்கிறாரு தமிழக அரசியல்ல?
திமுக, பிஜேபி.
திமுக பிஜேபி எதிர்க்கிறார். இன்னைக்கு புதுசா வரக்கூடிய விஜய் அவர்கள், அவருக்கு பின்னாடியும் ஒரு பெரிய வாக்கு வங்கி இருக்கு. நாமளே பல நேர்காணல்கள்ல சொல்லியிருக்கிறோம், ஒரு பத்து டு பதினஞ்சு சதவீத வாக்கு வங்கி கட்டாயமா விஜய்க்கு இருக்குங்கிறது என்னுடைய அனாலிசிஸ், என்னுடைய அசஸ்மெண்ட். இதை நம்ம சொல்லும் போது கூட சில நாம் தமிழர்கள் வந்து ஐயோ என்ன இப்படி வந்து இவர் சொல்றாரு அவ்வளோலாம் இருக்குமா? என்னுடைய அடிப்படையில என்னுடைய அறிவு கேட்டின வகையில பத்து டு பதினஞ்சு சதவீதம் இன்னைக்கு தேதியில சாலிடா வந்து விஜய்க்கு இருக்குதுங்கிறது தான். அப்ப இன்னைக்கு புதுசா வரக்கூடிய விஜய் அவரு தமிழகத்துல யாரை எதிர்த்து அரசியல் பண்றாரு?
அதே தான்
அதே திமுகவை எதிர்த்து தான். இந்த திமுக தான் இன்னைக்கு தமிழகத்துல ஆட்சி செய்யக்கூடியது. அப்ப அவங்களை எதிர்த்து தான் விமர்சன கணைகள் அதிகமா இருக்கும். இன்னைக்கு சீமான் வைக்கக்கூடிய விமர்சன கணைகள் அதிமுகவை விமர்சிக்கிறத விட அதிகமா திமுகவை தான் விமர்சிச்சுட்டு இருக்காரு. அதே மாதிரி இன்னைக்கு வரக்கூடிய விஜய் அவர்களும் திமுகவை அதிகமா விமர்சிச்சுட்டு இருக்காரு. அதிமுகவை பெரிய அளவுக்கு விமர்சிக்கணுங்கிற தேவையில்லை. அதுல எனக்கு உடன்பாடு உண்டு. காரணம் என்னன்னா இன்னைக்கு ஆளுங்கட்சி அதிமுக இல்லை, திமுக தான். அப்ப அந்த இடத்துல வந்து ஒரு லேசர் போக்கஸ்டா இருக்கணும் விமர்சனங்கள், டைல்யூட் ஆயிடக்கூடாது. ஒருத்தர் மேல அந்த நீங்க டார்கெட் பண்ணும்போது அது லேசர் போக்கஸ்டா இருக்கும்போது ஈஸியா வந்து நீங்க ஓட்டர்ஸ்க்கு வந்து அதை கடத்த முடியும். அங்க வந்து ஒரு நாலஞ்சு பேர்த்த நீங்க கொண்டு வந்தீங்கன்னா அது டைல்யூட் ஆயிடும், யாருக்கும் பிரயோஜனம் இருக்காது. அப்போ இந்த ரெண்டு பேர்த்தினுடைய அரசியலும் திமுக கிட்ட இருந்து திமுகவை ஆட்சி கட்டில இருந்து அகற்றணும், அவங்க இடத்துக்கு நம்ம பயணிக்கணுங்கிறதா இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய டெஸ்டினேஷனே. அப்ப இந்த ரெண்டு பேர்த்தினுடைய பயணத்தினால பாதிக்கப்பட போறது யாரு? இவங்க அரசியல்னால திமுக. அப்ப இந்த நேரட்டிவை செட் பண்ண வேண்டிய தேவை யாருக்கு இருக்கு?
திமுகவுக்கு தான் கட்டாயமா இருக்கும். அதனாலதான் சொன்னேன், இது ஒரு நேரட்டிவை செட் பண்றாங்க.
ஓகே.
இந்த நேரட்டிவை செட் பண்றது மூலியமா தன்னை நோக்கி வரக்கூடிய இரண்டு அம்புகளையும் அவங்க அவங்கள நோக்கி அந்த அம்புகள் போக வச்சிட்டோம்னா இவர் சேஃப்கார்டா இவங்க இருக்கலாம் இல்லையா? அந்த நேரட்டிவ் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல செட் செய்யப்படுது. அதுக்கு சீமானோ நாம் தமிழர் கட்சியோ விஜயோ தமிழக வெற்றி கழகமோ இரையாயிடக்கூடாது. அவங்க அவங்களுடைய அரசியல்ல அவங்களுடைய டெஸ்டினேஷன்ல ரொம்ப போக்கஸ்டா இருந்தா அவங்களுக்கு நல்லது. அதை விட்டுட்டு இங்க ரெண்டு பேரும் பார்த்து இந்த கட்சி தொண்டர்கள் வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளார வந்து பரஸ்பர குற்றச்சாட்டுகள் பரஸ்பரமா அடிச்சுக்கிறீங்கன்னா, இப்ப இது வரைக்கும் naam tamilar katchi ஏதாவது ஆட்சிக்கு வந்திருக்காங்களா? ஏதாவது ஊழல் பண்ணியிருக்காங்களா? இல்ல விஜய் ஏதாவது ஆட்சிக்கு வந்து ஏதாவது ஊழல் பண்ணியிருக்காரா? அப்ப நீங்க ரெண்டு பேரும் நீங்க போடுறதுல நீங்க அதைத்தான் இந்த நேரட்டிவை செட் பண்றாங்க. அதுக்கு நீங்க பலியாயிராதீங்கிறதா நம்மளுடைய பார்வை.
அதே நேரத்தில் இப்போ சீமான் சமீபத்தில் முன்னெடுக்கிற அரசியல் இருக்கு இல்லையா, ஆடு மாடு மேய்ப்பதற்கான உரிமை, மரங்களுக்கான மாநாடு, தண்ணீர் மாநாடு, இந்த மாதிரி அவர் ஒரு புது விஷயத்த முயற்சி பண்றாரு. என்ன நோக்கம், என்ன அதை எதனால வந்து அதை பண்றாரு, அது பின்னாடி என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு?
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கெல்லாம் போராடக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அரசியல் தலைவர்களும் கட்சிகளும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லை. இன்னைக்கு கல் இருக்கக்கூடிய போராட்டம் வந்து இன்னைக்கு எல்லாருமே தமிழ்நாட்டில் கல் இருக்கிறதுக்கு ஆதரவா ஆதரவு. இப்ப அண்ணாமலை கூட என்ன சொன்னாரு, எனக்கு கல் இறக்கி கொடுத்தீங்கன்னா நான் குடிப்பேன், ஆனா வந்து எனக்கு மரத்துல ஏறுறதுல உடன்பாடு இல்லைன்னாரு. சரி, நீங்க மரத்துல ஏறுனா அப்ப யார் தான் ஏறி இறக்கி கொடுப்பா? அப்ப நான் யாரோ ஒருத்தர் ஏறி இறக்கணும் இல்லை, எல்லாருமே நான் ஏறுறதுக்கு உடன்பாடு, ஏறி இறக்கிறதுக்கு உடன்பாடு இல்லை, நான் குடி கிடைச்சா குடிப்பேன் அப்படின்னாக்கா அந்த இடத்துல சீமான் வந்து தன்னை வித்தியாசப்படுத்தி காமிக்கிறார். இல்ல நான் ஏறுறதுக்கும் தயாரா இருக்கேன்.
இல்லை மக்கள் ஆதரவு இருக்குமா? அவர் வந்து ஒரு அட்டென்ஷன் கிராப் பண்றதுக்கு அதை பண்றாருன்னு ஒரு விமர்சனம் இருக்கு. அது வெறும் கவன ஈர்ப்புக்காகவா, இல்லை மக்கள் ஆதரவே அதுக்கு இருக்கா?
இல்ல மக்கள் ஆதரவே இருக்கு. இன்னைக்கு நீங்க ரோட்ல எடுத்துட்டு போங்க, இன்னைக்கு மக் இப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டுல டாஸ்மாக் இருக்குதா இல்லையா? இன்னைக்கு ஐம்பதாயிரம் கோடிக்கு நம்ம இன்னைக்கு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். எந்த இடத்துலயாவது டாஸ்மாக் கடையில விற்கக்கூடிய அந்த சரக்குகளை விட கல்லு மோசமானதுன்னு இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது நிரூபிக்கப்பட்டிருக்கா? கல் நல்ல சாமியா என்ன சொல்ற, அந்த மாதிரி நிரூபிங்க, பத்து கோடி ரூபாய் உங்களுக்கு பரிசு கொடுக்குறேங்கிற. அப்போ இன்னைக்கு மக்களுடைய ஆதரவு இன்னைக்கு கல், அதாவது வந்து இன்னைக்கு டாஸ்மாக்ல விற்கிறத விட போதை கம்மியாகவும், டாஸ்மாக்ல விற்கிறத விட உடல் நலத்தை கெடுக்கிறதுல எந்த விதத்திலையும் இல்லை. ஏன்னா இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, த ஒத்த பனை மரத்து கல் வந்து உடம்புக்கு நல்லதுன்றாங்க. அதனாலதான் கல்லு நல்லசாமி என்ன சொல்றாரு, கல்லுக்கு கடையும் வேண்டாம், கல்லுக்கு தடையும் வேண்டாங்கிறார். ஏன்னா நீங்க கடை போட்டீங்கன்னா எல்லா பனை மரத்து கல்லையும் நீங்க ஒன்னா சேர்த்து அதுல ஏதாவது ஒரு கலப்படமோ இல்ல பழ கல பனை மரத்து கல்ல பல மரத்தை கலந்தீங்கன்னா அதுல பலன் இருக்காதுன்றாங்க. அப்போ அதனாலதான் அவங்க தெளிவா சொல்றாங்க, கல்லுக்கு தடையும் வேண்டாம் கடையும் வேண்டாம். அப்போ ஒவ்வொருத்தரும் நீங்க விட்டீங்கன்னா, இது பெரியாரே பேசியிருக்காரு. அவருடைய தங்கச்சி வீட்டுக்காரர் வந்து சீரியஸான வயிற்று வலியில வந்து பரிதவிச்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி கல்லு குடிச்சு அவருடைய உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருந்துச்சு. அந்த கல்லுக்கு தடை செஞ்சதுக்கு அப்புறம் அது கிடைக்காதனால அவர் செத்து போனாருன்னு பெரியார் பேசியிருக்காரு. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அதை நல்ல கல்லு நல்லசாமி இதெல்லாம் பேசுறாரு, குறிப்பிட்ட பேசுறாரு பல மேடைகள்ல.
ஆமா, அவருடைய எல்லா பேட்டிகள்லையும் குறிப்பிடுறாரு.
ஆரம்பத்துல கல்லு மரத்தை பனை மரத்தை வெட்டினாருங்க, லேட்டர் ஸ்டேஜ்ல என்ன பேசினாரு அவரு, அதை தானே நீங்க பார்க்கணும். முதல்ல வெட்டினதை மட்டும் நீங்க பேசிட்டு இருக்கீங்க, அதுக்கப்புறம் ஆதரவா பேசினதை ஏன் திராவிட கழகத்துக்காரங்களும் திமுக காரங்களும் கவனிக்க மாட்டேங்கிறாங்கன்னு கேட்கிறார். நியாயமான வார்த்தை. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு அந்த கல் இறக்குறங்கிறது வந்து நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு பனை மரத்தை யார் வச்சிருக்கா? விவசாயிகள் தானே. அப்ப இன்னைக்கு எல்லாருமே வரும்போது இன்னைக்கு கிராமப்புற பொருளாதாரம் வளரணுங்கிறதுல உடன்பாடு இருக்கக்கூடிய கட்சிகள், உடன்பாடு இல்லாத கட்சிகள் ஏதாவது இருக்கா?
ஆனா இன்னைக்கு பெரும்பாலும் கிராமங்கள்ல இருந்து வெளியேறி நகரங்களுக்கு போறாங்க, இல்லை வெளிநாடுகளுக்கு போய் பொருளாதாரம் ஈட்டுறாங்க. அப்படி இந்த இளைஞர்களோ இன்னைக்கு இருக்கிற தலைமுறையோ மாற தொடங்கிட்ட நிலையில இந்த அரசியல் அவர் பேசுறதும் ஒரு பிற்போக்குத்தனமானது அப்படின்ற விமர்சனங்களும் வருது.
இன்னைக்கு எத்தனை தமிழக இளைஞர்கள் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, போயிருக்காங்க. அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுங்கிறதா நம்மளுடைய பண்பாடு, கலாச்சாரம். ஆனா எத்தனை பேர்த்துக்கு அந்த வாய்ப்பு இருக்கு? இப்ப இன்னைக்கு வெளிநாடு போறவங்க போறோம், ஏன் போறோம்? இங்க எனக்கு சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதனால நான் எங்கேயாவது போய் சம்பாதிக்கலாமான்னு பார்க்கலாம். இப்ப வெளிநாட்டுல போய் நீங்க சம்பாதிக்கிற காசு உள்நாட்டிலேயே உங்களுக்கு கிடைக்கும்னா, யாராவது பொண்டாட்டி புள்ள குட்டி விட்டுட்டு, அப்பா அம்மாவை விட்டுட்டு, சொந்த பந்தத்தை விட்டுட்டு ஒரு கல்யாணத்துக்கு வர முடியாம, கருமாரிக்கு வர முடியாம எவ்வளவு இன்னைக்கு வெளிநாட்டுல இருக்கிறவனை கேட்டீங்கன்னா தான் அவன் கதை கதையா சொல்லுவான், ரத்த கண்ணீர் வந்துடும் கண்ணுல. இத்தனை தியாகத்தையும் பண்ணி தான் அவன் அங்க போய் உட்காந்துருக்கான், வேணும்னு போய் உட்காந்துருக்கல, வேற வழி இல்லை. அப்ப அந்த அதுக்கு உண்டான வழியை இன்னைக்கு இப்ப நாமளே வந்து இன்னைக்கு சென்னைக்காரங்களா நம்ம இல்ல, வெளி ஊர்ல இருந்து வந்திருக்கோம். ஏன் வந்திருக்கோம்? நம்ம ஊர்ல இருக்கிறத விட எங்க பொருளாதாரம் நல்லா இருக்குது, அதனால நம்ம பொண்டாட்டி புள்ள குட்டியோட வந்துட்டோம், சொந்த பந்தம் பூரா இருக்குது ஊர்ல. அப்ப நம்ம அதை பயணிக்கிறோம் இங்க இருந்து ஏதோ ஒண்ணுனா. வெளிநாட்டுல இருக்கிறவனுக்கு இதே உணர்வு தானே இருக்கும். ஆனா அவனால அடிக்கடி வந்துட்டு போக முடியுமா? அப்போ வெளிநாட்டுல போறவங்க பூரா ரொம்ப சந்தோஷமாவும் இல்லை. இதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். அதே சமயம் இன்னைக்கு சீமான் சொல்றது யாரும் வெளிநாடு போகாங்க போகாதீங்க, வாங்க மரம் ஏறி கல்லு இறக்குங்கன்னு சொல்லல. இதுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க இதை செய்யுங்க. இன்னைக்கு விவசாயிகள் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து இன்னைக்கு ஒரு பொருளாதாரம் கொடுக்கக்கூடிய விஷயம் தானே இன்னைக்கு பனை மரம்ங்கிறது. இன்னைக்கு யார் வச்சிருக்காங்க? சில பேர் இது கூட என்ன சொல்றாங்கன்னா, அந்த பரம் மரம் ஏறக்கூடிய சாதியினுடைய வாக்கை கிரகிக்கிறதுக்காக பண்றாருனாங்க. அப்ப இந்த இந்த கல் இறக்கிறதுக்கு அனுபவிச்சா மரம் ஏறுறவங்களுக்கு அதிகமான ஆதாயம் கிடைக்குமா? மரம் வச்சிருக்கிறவனுக்கு அதிகமான ஆதாயம் கிடைக்குமா? ஏறுறவனை விட மரம் வச்சிருக்கிறவனுக்கு தானே அதிகமான ஆதாயம் கிடைக்கும். அப்ப அதை வச்சிருக்கிறது யார்? ஒரு குறிப்பிட்ட சாதிக்காரங்க தான் விவசாயம் பண்றாங்களா? தமிழ்நாட்டுல வந்து இந்த சாதி தான் விவசாயம் பண்ணக்கூடிய சாதின்னு எல்லாம் வரையறுத்துட்டீங்களா? அது நமக்கு தெரியல. அப்போ இந்த இது வந்து விவசாயிகளுக்கு உண்டான போராட்டம், விவசாயினுடைய வாழ்வாதாரத்தை முன்னுக்கு கொண்டு வரதுக்கு உண்டான போராட்டம், விவசாயிகளுடைய பொருளாதாரத்தை முன்னுக்கு கொண்டு வரதுக்கான போராட்டம். அப்ப இந்த மாதிரி ஒரு கிராம பொருளாதாரத்தை முன்னுக்கு கொண்டு வர்ற ஒரு போராட்டத்தை சீமான் எடுக்கிறத நான் உண்மையாலுமே உள்ளபடியே வரவேற்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு ஆடு மாடு ஆடு மாடுங்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க, இன்னைக்கு எல்லா மேய்ச்சல் நிலத்தையும் நீங்க இழுத்து மூடிட்டீங்க, இருக்கக்கூடிய அரசாங்க நிலங்களை கூட பட்டா போட்டு எல்லாத்துக்கும் கொடுக்குறீங்க, இல்ல நீங்களே வந்து ஆக்கிரமிச்சுக்கிறீங்க. இன்னைக்கு வந்து ஒரு மாடு ரெண்டு மாடு வச்சிருக்கிறோம் ரோட்ல வாய்க்காக்கரையில எங்கேயோ ஒன்று போய் மேய்ப்பான், வரப்பு காட்டுல காட்டுல வரப்புல மேய்ப்பான். ஆயிரம் மாடு ஐநூறு மாடு ப வச்சிருக்கிறவன் வந்து அவன் போய் அந்த கெடை மாடு வச்சிருக்கிறவன் எங்க போவான்? அவனுக்கு வந்து நீங்க இன்னைக்கு வந்து வனங்களை பூரா வந்து இழுத்து மூடிடுறீங்க நீங்க பாதுகாப்புன்னு சொல்லிட்டு. தெளிவா கேள்வி கேட்கிறாரு, இன்னைக்கு ஒரு மாடுகள் வந்து வனத்துக்குள்ளார போயிட்டு வரனால வளத்துக்கு என்ன பாதிப்பு ஏற்படும்?
வனத்துக்கு இன்னைக்கு ஆடு மாடுகள் உள்ளார போயிட்டு வெளியே வருது, வனத்தினுடைய பெருக்கத்துக்கு நல்லதா கெட்டதா? நல்லது தானே. இன்னைக்கு அந்த ஆடு மாடு அங்க போய் ஏதாவது மேயும், அதுல ஏதாவது ஒரு பழத்தை சாப்பிடும், அதனுடைய கொட்டை வந்து சாணத்துல வரும், அது எங்கேயோ இப்படிதானே காடுகள் வளர்ந்தது. அப்ப இன்னைக்கு ஒரு ஆடு மாடை விடுறனால வந்து இன்னைக்கு வனங்கள் பூரா பறி வச்சு, இப்ப ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் நடந்துச்சுல, எங்க காய்ச்சினாங்க கள்ளச்சாராயம்? வனப்பகுதியில தானே காய்ச்சினீங்க. அந்த மலையில வந்து இன்னைக்கு ஆடு மாடுகள் மேய்ச்சிட்டு மக்கள் போக்கிட்டு வர மாதிரி இருந்தா எவனாவது அங்க கள்ளச்சாராயத்துக்கு அடுப்பு போட்டிருக்க முடியுமா? போயிட்டு வந்திருக்கீங்க சொல்லிட மாட்டாங்களா இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு? அப்ப இது ஒரு பாதுகாப்பும் கூட. அப்ப இன்னைக்கு அதுல இன்னொரு என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க ஆடு மாடை வச்சுக்கிட்டு பேசுறாருங்க. ஆடு மாடுங்கிறது ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷனா கூப்பிட்டு வரேன். நான் இன்னொரு பக்கமும் பாக்குறேன். இன்னைக்கு திமுகலே இப்போ ஒரு கட்சிக்கு கூப்பிடுறாங்கன்னா இரநூறு ரூபாய் குவார்டர் பிரியாணி கொடுக்காம கூப்பிடுறாங்களா? அடுத்தது வந்து மீட்டிங் முடிஞ்சவொடனே சேர்லாம் எங்க எங்க போகுதுன்னு பாத்திருக்கீங்களா? எல்லாம் அவங்கவுங்க தலைக்கு போயிடும், எல்லாம் வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடுவான். அப்ப இந்த மாதிரி இரநூறு ரூபாய்க்கு வரவன், குவார்டருக்கு வர்றவன், பிரியாணிக்கு வரவன், எப்படா மீட்டிங் முடியும் சேரை தூக்கிட்டு போயிடலாம்னு உட்கார்ந்துட்டு இருக்கவன் போறான். எங்கேயாவது அந்த மீட்டிங்ல பேசக்கூடிய கொள்கைகளையோ கோட்பாடுகளையோ அரசியல் தத்துவங்களையோ எவனாவது காது கொடுத்து கேட்பானா? அவனுக்கும் இந்த ஆடு மாடுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? அதையும் ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷனா சீமான் வச்சிருப்பாரோ நான் யூகிக்கிறேன். இந்த மாதிரி இன்னைக்கு அரசியல் கட்சி நடத்துற இடத்துல பூரா ஆடு மாடு மாதிரி போய் இந்த காசுக்கும் கோட்டர் பிரியாணிக்கும் சேருக்கும் போய் உட்கார்ந்துருக்கான். அவனும் இந்த ஆடு மாடும் ஒண்ணுதான், அதையும் நம்ம மக்களுக்கு உணர்த்தலாம், கொண்டாடா மாடை பட்டியா போடுறான்னு இருப்பாரு. அப்படிதான் நான் பாக்குறேன். அப்ப அந்த மாடு ஆடு இருக்குன்னா அதை கொண்டு வந்தவன் அவங்க உட்கார்ந்தானே கேட்டுட்டு இருக்கான். அப்போ இது வந்து ஆடு மாடுகளுக்கு உண்டான ஒரு உரிமையை பத்தி பேசுறாரு. அப்ப இன்னைக்கு அந்த அந்த தொழில் செய்யறவங்க எங்க போவான்? அப்ப அவனுக்கு ஒரு மேய்ச்சல் இடங்கிறது வேணும் இல்ல, இல்ல நீங்க ஏதாவது ஒன்று உருவாக்கி கொடுங்க. அப்ப இன்னைக்கு தமிழ் மொழியில வந்து நீங்க கோயில்ல வந்து குடமுழுக்கு பண்ணணும், பூஜை பண்ணணும். அதே மாதிரி இந்த தண்ணிக்காக போராட்டம். இப்ப தண்ணிக்காக போறாம வேற எதுக்காக போராடுறது நம்ம? இன்னைக்கு அடிப்படை ஆதாரமே வாழ்வுக்கு வந்து தண்ணி தானே. இன்னைக்கு நீங்க ஒரு விதையா இருக்கிறது நீங்க மண்ணுக்குள்ளார பதிச்சிங்கன்னா கூட தண்ணி இல்லாம அந்த விதை வந்து முளைக்காது. தண்ணியில தான் அந்த உயிர் ஆன்மா இருக்கு. அந்த தண்ணி போய் அந்த விதையில சேர்ந்தாதான் அது வந்து உயிரா ஜனிக்கும். இப்ப இன்னைக்கு நம்ம யாராவது தண்ணி இல்லாம இருந்துட முடியுமா? இன்னைக்கு காற்று எவ்வளவு மாசுபட்டு இருக்குது, நீர் எவ்வளவு மாசுபட்டு இருக்குது, இன்னைக்கு எல்லாமே வந்து எவ்வளவு தூரம் இருக்கு. நம்ம என்னைக்காவது இப்ப நம்மளாம் சின்ன வயசுல போகும்போது பஸ் ஸ்டாண்டோ ட்ரெயின்ல எல்லாம் போனோம்னாக்கா கையில எப்பயுமே ஒரு பாட்டில வச்சிருப்போம். இறங்கின உடனே அங்க பைப் இருக்கும். பஸ் ஸ்டாண்ட்லயும் ரயில்வே ஸ்டேஷன் போய் கையில வச்சு குடிப்போம். சினிமா தேட்டர்ல போனோம்னா கூட இருக்கும், ஒரு தண்ணி டேங்க்ல மாதிரி போட்டு வச்சிருவாங்க, பைப்பை திறந்து குடிச்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு யாராவது வாட்டர் பாட்டில காசு கொடுத்து கையில குடுக்கி குடிக்க முடியாம இருக்குமா? இதே மாதிரி இன்னும் கொஞ்ச நாள்ல எழுதி வச்சுக்கங்க, எல்லாருமே இன்னைக்கு எப்படி வாட்டர் பாட்டில கையில பிடிச்சிட்டு இருக்கிறோமோ அந்த மாதிரி ஆக்சிஜன் கேனை எல்லாரும் பையிலையோ இல்லை வந்து பின்னாடியோ பேக் பேக்லயோ போட்டுக்கிட்டு ஒரு டியூபை நம்ம வச்சுக்கணும். இல்லைன்னா வெளிக்காத்து சுவாசிச்சோம்னா இறந்து போயிடும். இன்னைக்கு காத்தையும் நம்ம காசை வாங்கிட்டு பேக் பேக்ல போட்டுட்டு தான் சுத்தணுங்கிற அளவுக்கு இன்னைக்கு சமுதாயம் மாறிட்டு இருக்கு, மாசுபட்டுக்கிட்டு இருக்குது. அப்ப இதுக்கெல்லாம் ஒரு அரசியல் கட்சி போராடுறதை வந்து எப்படி வந்து நம்ம தவறுன்னு சொல்ல முடியும்? இதெல்லாம் மனிதனுடைய அடிப்படை வாழ்வாதாரத்துக்கு உண்டான தேவைகள் இல்லையா, அத்தியாவசிய தேவைகள் இல்லையா? அப்ப இதை அவர் வந்து அதை வந்து போராடும் போது இது வந்து சாதிக்காக போராடுறாரு, எப்படி இதை வந்து நம்ம அப்படி பார்க்க முடியும்? இது யாராவது இன்னைக்கு தண்ணி சுத்தமான தண்ணி வேண்டான்னு சொல்ற ஆள் இருக்காங்களா? சுத்தமான காத்து வேணான்றவங்க இருக்காங்களா? விவசாயிகள் வந்து மேம்படக்கூடாதுங்கிற கட்சி இருக்க யாராவது இருக்காங்களா? அப்ப இதெல்லாம் வந்து ஒரு அனைவருக்கும் தேவையான ஒரு அரசியலை தானே சீமான் இந்த இடத்துல முன்னெடுக்க. அந்த கொள்கையில எனக்கு நிறைய உடன்பாடுகள் உண்டு, சீமான் மேலேயே எனக்கு நிறைய விமர்சனங்கள் உண்டு. அதெல்லாம் இதுல வந்து நம்ம நுழைக்க முடியாது இல்ல. அவங்க செய்யக்கூடிய போராட்டங்கள் நியாயமா இருக்குதா இல்லையான்னு தானே பார்க்கணும். அப்ப இதே வந்து இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர் இருக்கணும், அவங்களே வந்து அவங்களுக்காக போராடுறாங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு கட்சி அதை முன்னெடுத்து அங்க போய் நின்று போராடுறாங்க அவங்க. அப்ப இது வரைக்கும் வேற எந்த கட்சியும் செய்யாததை சீமான் போய் செய்யறாரு. இன்னைக்கு வந்து இப்ப இந்த தூய்மை பணியாளர்கள் போராடிட்டு இருக்காங்க, அதுக்காக அவங்க பணி நியமனம் நிரந்தரம் பண்ண கோரி ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துறாங்க. மீதி அரசியல் கட்சிகள்லாம் போனா அங்கங்க என்ன என்னன்னு சும்மா அப்படியே நின்றுட்டு ஸ்டாண்டிங்ல டிஸ்கஷன் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அப்ப அப்ப இது இந்த போராட்டங்கள் எல்லாமே மற்ற அரசியல் கட்சிகள் செய்ய தவறக்கூடிய விஷயங்களை இவர் சீமான் வந்து அங்க செய்யும் போது ஒரு பாக்குறவங்க நம்மள மாதிரி ஆளுங்க கொஞ்சம் என்னடா உலகத்துல நடக்குதுன்னு பாக்குறவங்க ஈர்க்கப்படுவாங்களா படமாட்டாங்களா? இல்லைன்னா நீங்களும் சேர்ந்து செய்யுங்க. அதை சீமானை ஒண்ணும் இல்லாம ஆக்குங்க. சீமான் முன்னெடுக்கக்கூடிய மக்கள் நல போராட்டத்துக்கு அப்புறம் நீங்க செய்யுங்க, பாருங்க நாங்களே செய்யறோம். இல்ல நீங்க மேய்ச்சலுக்கு இடம் கொடுங்க, சீமானை பேசுறதுக்கே வாய்ப்பு இல்லாம பண்ணுங்க, சுத்தமான நீரை கொடுங்க, இல்ல வந்து கல்லுக்கு வந்து அனுமதி கொடுங்க, எல்லாமே பண்ணுங்க. சீமான போராட்டத்துக்கே வாய்ப்பு இல்லாத மாதிரி பண்ணி ஜீரோ வாக்குங்க அவரை. அப்ப நீங்களும் பண்ண மாட்டீங்க, பண்ற வரையும் நீங்க விமர்சனம் பண்ணா என்ன பண்றது? தவறான போராட்டமா நம்மளும் சேர்ந்து விமர்சிக்கலாம். ஒரு இது இப்ப நம்ம இந்த இதெல்லாம் இத்தனை போராட்டங்களை விவரிச்சோம், இது ஏதோ ஒண்ணு தேவையில்லாத ஆணின்னு ஏதாவது ஒரு ஆணி இருக்கா? அதுல எல்லாமே தேவையான ஆணியா தானே இருக்கு. எப்படி போய் அதை பிடிங்கி நம்ம வெளியே போடுறது? அப்படிதான் என்னுடைய பார்வை இருக்கு.
நன்றி சார்.
நன்றி ஜெய்.